Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Kaveri கூக்குரல் சார்பில் மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாய கருத்தரங்கம் கன்னியாகுமரியில் ஜூன் 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாயம் என்னும் தலைப்பில் மாபெரும் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இக்கருத்தரங்கு கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் உள்ள சாரதா கிருஷ்ணா ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் வரும் ஜூன் 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய காவேரி கூக்குரல் இயக்கத்தின் கள ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன், முதலில் சமவெளியில் மிளகு சாகுபடி சாத்தியமே என்ற கருத்தரங்கை தொடங்கியதாகவும், தற்போது தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மிளகு முன்மாதிரி விவசாயிகள் உருவாகியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
காவேரி கூக்குரல்னு இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தொடர்ந்து இந்த பேனரில் இருக்கிற மாதிரி வந்து வருஷத்துக்கு 2 ப்ரோக்ராம் 3 ப்ரோக்ராம் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கடந்த ஆண்டு நம்ம 2 ப்ரோக்ராம் நடத்தினோம். புதுக்கோட்டையில், திருப்பூர் மாவட்டத்தில் நடத்தினோம். கிட்டத்தட்ட 5000 விவசாயிகள் அங்கே ஒரு கமிட்மெண்ட் ஃபீயோடு வந்தாங்க. ஃப்ரீ கிடையாது. அப்போ தான் ஒரு கமிட்டடாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீ போட்டு தான் பண்ணுறோம். இந்த வருஷமும் அதேமாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதே ரொம்ப கம்மியாக இருக்குது. அதில் வெறும் தென்னை விவசாயமாக இருக்குது அல்லது ரப்பர் விவசாயமாக இருக்குது. ரப்பரில் பெரிய லாபம் இல்லைன்னு விவசாயிகளே உணர்ந்துட்டாங்க. நிறைய லேபர் ஓரியன்டாக இருக்குது. தென்னையில் மோனோ கல்ச்சராக பண்ணுறாங்க. அதுலேயும் பெரிய அளவில் லாபம் இருக்குது. விளைச்சலும் கம்மியாயிடுச்சு. போன வருஷம் என்ன உற்பத்தி ஆனிச்சுன்னா 60% விளைச்சல் கம்மிங்கிறாங்க. இந்த வருஷத்தை தேங்காய் விளையிறதுனால வந்து விலை வந்து இயற்கையாக ஏறலை, உற்பத்தியே கம்மியாயிடுச்சு. இதுக்கெல்லாம் மாற்றாக சொல்லணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாய கருத்தரங்கன்னு அது ஈஷா சொல்லலை, 2 தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள் வர்றாங்க. இது IIHRன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பெங்களூரில் தோட்டக்கலைக்கு ஒரு தேசிய ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கும். அதேமாதிரி கோழிக்கோட்டில் நறுமண பயிர்கள் ஒரு தேசிய ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. 2 நிறுவனங்களோட விஞ்ஞானிகளும் வந்து அவங்களோட விஞ்ஞானபூர்வமாக தமிழகத்தில் எல்லா மாவட்டங்கள்லேயும் இந்த பயிர்கள்லாம் சாத்தியம். நம்ம அவகோடா, ஜாதிக்காய், மிளகு, லவங்கப்பட்டை, சர்வ சுகந்தி இது எல்லாத்தையும் தமிழக விவசாயிகளுக்கு நம்ம வந்து ஒரு 4 வருஷமாக அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து வேறு வேறு மாவட்டங்களில் அந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம்.